ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு ஒரு உணர்வுபூர்வமான மற்றும் முன்னேற்றமான நாளாக அமையும். உங்கள் உள்ளுணர்வும் ஆழமான சிந்தனையும் முக்கிய முடிவுகளில் வெற்றியை தரும். தொழில் ரீதியாக உங்கள் உழைப்பு பாராட்டப்படலாம், மேலும் புதிய பொறுப்புகளை ஏற்க இது ஏற்ற நேரமாக இருக்கும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் அல்லது ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பணத்தை செலவழிப்பதில் கவனமாக இருக்கவும், ஏனெனில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். உங்கள் மென்மையான தொடர்பு மற்றும் உள்ளுணர்வு, குறிப்பாக வேலை தொடர்பான உரையாடல்களில், உங்களுக்கு பெரும் நன்மையை தரும். குடும்பத்தில் அன்பும் ஒற்றுமையும் நிலவும், மேலும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் செலவழிக்கும் நேரம் மனதுக்கு மகிழ்ச்சியை தரும். சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் உங்கள் பொறுமையான அணுகுமுறையால் அவற்றை எளிதாக தீர்க்க முடியும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடனான உரையாடல்கள் உங்களுக்கு புதிய கண்ணோட்டங்களையும் உற்சாகத்தையும் தரும். கல்வியில் உள்ளவர்களுக்கு இன்று புதிய தலைப்புகளை புரிந்து கொள்வதற்கு அல்லது தேர்வுகளில் முன்னேற்றம் காண்பதற்கு ஏற்ற நாளாக இருக்கும். குறிப்பாக ஆழமான ஆய்வு தேவைப்படும் பாடங்களில் வெற்றி கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் உங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்வது உறவை மேலும் வலுப்படுத்தும். ஆரோக்கியத்தில் உங்கள் உடல்நிலை சீராக இருக்கும், ஆனால் மன அழுத்தத்தை குறைக்க ஓய்வு முக்கியம். உணவு முறையில் கவனம் செலுத்தவும், குறிப்பாக காரமான அல்லது எண்ணெய் உணவுகளை தவிர்ப்பது நல்லது. யோகா, தியானம் அல்லது மாலை நேர நடைப்பயிற்சி உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். பெண்களுக்கு இன்று ஆடை, நகைகள் அல்லது அழகு சாதனங்கள் வாங்குவதற்கு ஏற்ற நாளாக இருக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வமுள்ளவர்கள் தியானம், பூஜைகள் அல்லது ஆன்மீக புத்தகங்களை படிப்பது மன அமைதியை தரும். சமூக நிகழ்வுகளில் பங்கேற்பது அல்லது புதிய தொடர்புகள் உருவாக்குவது உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். பரிகாரம்: அம்மன் கோவிலில் வழிபாடு செய்வது, மல்லிகை மலர் பயன்படுத்தி பூஜை செய்வது மற்றும் வெள்ளை அல்லது இளஞ்சிவப்பு நிற ஆடை அணிவது நன்மை தரும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு, ஆறு.